தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் மூன்று. ஆண்டவரே, நீர் என்னை அறிவீர், என்னை பார்க்கின்றீர், என் இதயம் உம்மோடு உள்ளது என்பதனை சோதித்து அறிகின்றீர். இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் இருப்பவர், இயேசுவே நீர் காப்பவர், இயேசுவே நீர் இருப்பவர், இயேசுவே நீர் காப்பவர், இயேசுவே நீர் சுமப்பவர், சுமப்பவர். இயேசுவே நீர் சுமப்பவர், சுமப்பவர். இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் ஆண்டவர், இயேசுவே நீர் ஆள்பவர், இயேசுவே நீர் ஆண்டவர், இயேசுவே நீர் ஆள்பவர், இயேசுவே நீர் மீட்பவர், மீட்பவர். இயேசுவே நீர் மீட்பவர், மீட்பவர். இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் மருத்துவர், இயேசுவே நீர் அழைப்பவர், இயேசுவே நீர் மருத்துவர், இயேசுவே நீர் அழைப்பவர், இயேசுவே நீர் கொடுப்பவர், கொடுப்பவர். இயேசுவே நீர் கொடுப்பவர், கொடுப்பவர். இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் ஆள்பவர், இயேசுவே நீர் வளர்ப்பவர், இயேசுவே நீர் ஆள்பவர், இயேசுவே நீர் வளர்ப்பவர், இயேசுவே நீர் நிலைப்பவர், நிலைப்பவர்.
இயேசுவே நீர் நிலைப்பவர், நிலைப்பவர். இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். பரிசுத்தராய் நல்லவராய் வல்லவராய் இருந்து எங்களை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்ற வாக்கு மாறாத வல்லமையுள்ள வார்த்தையால் எம்மை விட்டு விலகாது கைவிடாது அரவணைத்து வந்த பரம தந்தையே இறைவா, உம்மை அதி உன்னத தூதர்களோடு இணைந்து தூயவர் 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 என்று நாங்கள் புகழ்கிறோம் ஆண்டவரே. இத்தகைய புகழ்ச்சி பலியை ஏறெடுக்க நீர் ஏற்படுத்தி கொடுத்த அருமையான இந்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, எங்களது துன்பத்திலும் இன்பத்திலும் எங்களது எல்லா வேளையிலும் துணையாயிருந்து ரட்சித்து வருபவரே, இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்தீரே, நன்றி ராஜா. இந்த இரவை உமது சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இப்பா தந்தையே இறைவா, எம் திரு அவையை வழி நடத்தி வருகிற எல்லா தலைவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம் திருத்தந்தையர்கள், கர்தினால்மார்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர், துறவரத்தார், அருட்சகோதரர்கள், பயிற்சி நிலையில் இருக்கின்றவர்கள், குரு மாணவர்கள், பயிற்சி நிலையில் இருக்கின்ற துறவர சபையில் உள்ளவர்கள் என ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அப்பா தந்தையே, உம்மை உம்மை பின்பற்றி செல்ல, உமது பணியை செய்ய மிகவும் தியாக உணர்வோடு செய்து வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை உமது திவ்ய கரத்தினால் வழி நடத்துவீராக. செய்கின்ற பணிகளில அவர்கள் உம்மை பிரதிபலித்து உமது இறை வார்த்தையை மக்கள் உண்ணும்படியாக அவர்களது செயல்கள் அமைய அருள் புரிவீராக. நற்சுகத்தால் பாதுகாப்பீராக. அப்பா தந்தையே இறைவா, ஓர் குடும்பம் ஓர் ஓர் இல்லம் என அனைத்தையும் விட்டுவிட்டு இந்த உலகத்தை சொந்தமாக்கி கொள்ள நீர் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது அழைப்பின் மேன்மையை உணர்ந்தவர்களாய் வாழ கிருபை செய்வீராக. எம் நாட்டு தலைவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை, சமூக தலைவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. மக்களுக்காக உழைக்க தாராள மனதை கொடுப்பீராக. பொதுநலத்தோடு செயல்பட அவர்களது உள்ளத்தை தூண்டுவீராக. அப்பா தந்தையே இறைவா, பல்வேறு நிலைகளிலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த இரவு வேளையிலே ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. பல்வேறு நிலைகளில சிறு குழந்தைகள் முதல் இன்றைய நாளிலே பிறந்த குழந்தைகள் முதல் முதிர்ந்த வயதில இறக்கும் தருவாயில் இருக்கின்ற பிள்ளைகள் வரை என அனைவரையும் பெயர் பெயராக சொல்லி ஆண்டவரை உம் திவ்ய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை.
மகப்பேற்றை உண்டாக்கிய நான் அதற்கான கருவை தடை செய்வேனா என்று கூறியவரை மகப்பேற்றுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். கருவிலை கற்பத்தின் கனியை சுமந்து வருகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இன்னுமாய் பல்வேறு வேதனைகளோடு உடல் வேதனை, மனவேதனை என அனைத்தையும் சுமந்து வாழ்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, மீன்பிடி தொழில் செய்கிறவர்கள் தங்களது உயிரை பொருட்படுத்தாது கடலில் சென்று வேலை செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. தனது குடும்பத்தை மறந்து பொருளாதார முன்னேற்றத்திற்காக வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வேலை செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இன்னுமாய் தகப்பனை இந்த இரவு வேளையில பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓட்டுநர்கள், வழி நடத்துனர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இளைஞர்கள், இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். தனது படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்து ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளை ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரி படிப்பிலே படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா தந்தையே, சிறுவர் சிறுமியர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று கூறினீரே. ஒவ்வொரு சிறார்களையும் மழலை செல்வங்களையும் உம் திவ்ய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு அர்ப்பண செபத்துல இந்த இரவு நேரத்திலே ஜெபித்து கொண்டே இருக்கிற எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு தேவைகளுக்காக உம்மிடம் கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். கண்ணீரோடு ஜெபிப்பவர்கள் அக்களிப்போர் அறுவடை செய்வார்கள் என்று கூறியிருக்கிறீரே தகப்பனே. திவ்ய வார்த்தையை நம்பி ஜெபித்து கொண்டிருக்கிற, இறை வார்த்தையை முழுமையாக விசுவசித்து கொண்டிருக்கிற எல்லா விசுவாசிகளையும் இந்த இரவிலே ஒப்பு கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரவு அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியும் கொடுக்கின்ற இரவாக அமைய அருள் புரிந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.